Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நல்லதை நினைத்து என்னுடைய நெற்றி ஒளியை இக்கணம் உன்னுடைய கரங்களால் நீ தொட்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா இருளையும் இந்த ஒளி போக்கி தரக்கூடியது. உன் வாழ்வில் சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடியது. உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றக்கூடியது. இப்படி நல்லன பல புரிய வைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த ஒளியானது செய்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காத போன அந்த சந்தோஷமானது இனி எப்பொழுதும் கிடைக்கும்படி வழி செய்யும். ஏன் இப்படி உன்னுடைய நிலைமை மாறியது என்று சற்று யோசித்து பார்த்தால் உன்னுடைய தவறு என்பது பெரிய அளவில் இல்லை என்றாலும் பிறர் செய்த தவறுகளால் நீ பாதிப்படையக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பிறருடைய தவறு எப்படி உன்னுடைய வாழ்க்கையை பாதிப்படைய செய்திருக்கின்றது என்று யோசிக்கின்றாயா? உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்கள் மூலமாக நீ அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை, நீ கழிக்க வேண்டிய கர்மாக்களை கழித்து கொண்டிருக்கின்றாய். சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி இருப்பதற்கான காரணம் உன்னுடைய கர்மாக்களை தீர்த்திருக்கின்றார்கள். கழிந்து கொண்டே இருக்கும் கர்மா ஒட்டுமொத்த கர்மாக்களையும் முடித்து கொள்ளக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. தீய பலன்கள் என்பது அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்ததற்கான காரணமும் அதுவாகத்தான் அமைந்திருக்கின்றது. இப்படி எல்லா கெட்ட நேரமும் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமானதன் அறிகுறிதான் இன்றைக்கு நீ தொட்டிருக்கக்கூடிய என்னுடைய நெற்றியினுடைய ஒளியாகும். என்னுடைய நெற்றியின் ஒளியை இக்கணம் நீ தொட்டிருப்பாயே, ஆனால் உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீர்ந்தது. எந்த உறவு எல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றதோ தானாக உன்னுடைய அருமை பெருமையெல்லாம் புரிந்து உன்னோடு ஒன்று சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. எந்த உறவுகளெல்லாம் மனதில் பகைமையோடு இருந்ததோ அந்த பகைமையெல்லாம் விலக்கி கொண்டு அன்பு பாராட்டக்கூடிய நேரம் வந்து விட்டது. விரிசல்கள் ஏற்பட்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை அந்த விரிசல்களை போக்கிக் கொண்டு திடமான வலிமையான ஒன்றாக மாறக்கூடிய அளவிற்கு மாற்றமானது உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும். எல்லா நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருந்த நீ, எல்லா நேரமும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த நீ, இனி எல்லா நேரமும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். எது எல்லாம் கிடைக்காமல் போனதால் நிம்மதி இழந்தாயோ அது எல்லாம் கிடைக்க பெற்று நிம்மதியை அடைவாய்.
உன்னை திட்டி தீர்ப்பவர்கள் எல்லாம் அவர்களுடைய நாவால் உன்னுடைய கர்மாக்களை கழுவிக்கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு சாபமிடுபவர்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த நடைமுறையால் உன்னுடைய கர்மாக்களை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன்னை சுற்றி எது நடந்தாலும் சற்று அமைதியாக நடப்பதை மட்டும் வேடிக்கை பார். பொறுமையாக இரு, நிதானமாக இரு. வார்த்தைகளை எப்பொழுதும் கொட்டி விடாதே. கொட்டிய வார்த்தைகளை அள்ள முடியாது என்று உனக்கே தெரிந்துதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, எல்லா விஷயங்களும் உனக்கு தெரிந்தபடிதான் இருக்கின்றது. அதை செயல்படுத்த தொடங்கினால் நன்மை என்பது விரைவில் கிடைக்கும். செய்ய முடியாமல் தவிக்கக்கூடிய விஷயங்களை நான் சுலபமாக உனக்கு செய்யக்கூடிய தைரியத்தை கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.